Friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்னைக்கு நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, E S M தம்பீஸ்க்கும் யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் E S M Thambis Unique Export மேலே இந்த அளவுக்கு ஒரு அக்கறை எடுத்துக்கிறாரு, அவருக்கு என்ன ஆதாயம் இப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஈவன் எம்டி நவீன் சாரோ அவர் ஆடியோவில் அவர் வீடியோவில் சொல்லியிருக்காரு, E S M தம்பீஸ்க்கு என்ன பிரச்சனை, ஏன் அப்படி உயிரை கொடுத்து பேசுறாரு, அவருக்கு இதுல என்ன அக்கறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை எல்லாத்துக்கும் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஏன்னா ரெண்டு மூணு நாள்ல என் யூடியூப் சேனலில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பதில் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ, வேற எதுக்காகவும் இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லா லீடர்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்கள் அந்த இந்த வீடியோ பார்க்குற விக்டிம்ஸ் யாராவது பாதிக்கப்பட்டீங்க இருந்தீங்கன்னா உங்கள் லீடர்ஸ்க்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த லீடர்ஸ் வந்து பார்க்க சொல்லுங்க. சரியா சார்? Thank you sir. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை என்கிட்ட வரும்போது என்னோட கூட இருந்து சர்வீஸ் பண்ணவர் செல்வம் சார். செல்வம் சாருக்காக மட்டும்தான் நான் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு தெரியாது, இதுல நாற்பதாயிரம் பேர் சொல்றாங்க, அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவ்வளோ பேர் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதை ஒவ்வொரு விஷயமும் நோண்ட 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 ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்கள் வெளியே வருது. சரியா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஸ்கேம் நடந்திருக்கு. அது ஆருத்ராவாக இருந்து, நியாமேக்ஸாக இருந்து, இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற ப்ரொவிடிங் ட்ரேடிங் கார்பரேஷனாக இருக்கட்டும், யூனியர் காயினாக இருக்கட்டும், இன்னும் நிறைய இருக்குது. சரியா? இந்த மாதிரி எவ்வளவு நடந்தாலும் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை இந்த அளவுக்கு ஒற்றுமையாக வந்து இவ்வளோ வீடியோ எவிடன்ஸ், இவ்வளோ ஆடியோ எவிடன்ஸ், இவ்வளோ ப்ரூஃப் வெளியே வந்ததுக்கு யார் காரணம்? நீங்கள் உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. சரியா சார்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக இவ்வளோ ஸ்கேம் நடந்தும் மற்ற ஸ்கேமில் இவ்வளோ எவிடன்ஸ் வெளியே வந்திருக்கா அப்படின்னு நீங்களே யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? அவங்க தப்பு பண்ணுவாங்க, மக்கள் போராடுவாங்க, கேஸ் கொடுப்பாங்க, அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, உழுதிக்கு வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் கேஸ் நடக்கும். அதாவது எஃப்ஐஆர் போட்டுட்டு சார்ஜ் ஷீட் இன்னும் ஃபைல் பண்ணலை, இன்னும் யாரையுமே அந்த அளவுக்கு அரெஸ்ட் பண்ணலை. Even M D mister Naveen sir மட்டும்தான் அரெஸ்ட் ஆகி இப்போ பெயிலில் இருக்காங்க. வேற யாரும் அந்த அளவுக்கு அரெஸ்ட் ஆகலை, பாதிக்கப்படலை. ஆனால் இந்த அளவுக்கு இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் கேஸ் ஸ்ட்ராங் ஆகி எவிடன்ஸோட வெளியே வர்றதுக்கு காரணம் நம்மளோட ஒரே யூடியூப் சேனல் E S M Thambis மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் முத முதல்ல இந்த வீடியோ போடும் போதுல இருந்து சொன்னது இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரே விஷயத்தை தான் சொல்றேன். எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எந்த வித நோக்கமும் கிடையாது. சரியா சார்? நான் ஒரு எக்ஸர்வீஸ்மேன், எக்ஸர்வீஸ்மேன் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்கிட்ட ஒரு உதவி கேட்டாங்க, அந்த உதவிக்காக மட்டும்தான் நான் வாரேன். நவீன் சார், நீங்க அடிக்கடி சொல்றீங்க இவருக்கு என்ன அவசியம் வந்தது, அவருக்கு என்ன அவசியம் வந்தது, நான் ஆச்சு மக்களாச்சுன்னு. சார், இப்பயும் நான் உங்களுக்கு திரும்ப ஒரு ப்ராமிஸ் பண்றேன், நீங்க பணத்தை ஃபுல்லா செட்டில் பண்ணிருங்க எக்ஸர்வீஸ்மேனுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே. நான் போட்ட மொத்த வீடியோவும் ஒரு செகண்ட் நான் டெலிட் பண்ணிடுறேன். சரியா சார்? மொத்த வீடியோவும் நான் இது வரைக்கும் ஒரு முப்பது வீடியோ நெருக்கி போட்டிருக்கேன் யூனிக் எக்ஸ்போர்ட்டை பத்தி.
எல்லா வீடியோவும் என் சேனல்லேருந்து நான் டெலிட் பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பேமெண்ட் பண்ணுங்க. பேமெண்ட் மட்டும் பண்ணிட்டீங்கனாலே போதும், நான் ஆட்டோமேட்டிக்காக டெலிட் பண்ணிடுறேன். எனக்கு என்ன சார் இருக்குது? எனக்கும் உங்களுக்கு என்ன வாக்கியா தகராறா, இல்லை வரப்பு தகராறா, இல்லை மாமன் மச்சான் தகராறா, வேற ஏதாவது? நீங்கள் உங்கள் லைஃப் வாழ போறீங்க, நான் என் லைஃப் வாழ போகிறேன். ஆனால் ஏமாந்துருக்கிறது முன்னாள் இராணுவ வீரர்கள் ப்ளஸ் சர்வீஸில் இருக்க பர்சன், அவங்களோட லைஃப் ஏமாந்துருக்கீங்க. ஏமாத்துனது உங்களோட கம்பெனி Unique Export. அதை நான் சொல்லாமல் விட்டேன்னா தப்பாயிரும் சார். நீங்களே சொல்லிட்டீங்க, நான் நம்பி மோசம் போயிட்டேன், நான் இன்னொருத்தரை நம்பி மோசம் போயிட்டேன் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, நான் சொல்லலை சார். அப்போ as a M D you are the responsibility person, சரியா? உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நான் வந்து உங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க கணக்கு பார்க்கணும், அது பார்க்கணும், நான் கொடுத்துட்டேன், வச்சுட்டேன், செஞ்சுட்டேன், என்னை ஏமாற்றிட்டாங்க, இன்னொருத்தர் வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க. சார், எது எப்படி பண்ணாலும் நீங்கள் தான் எம்டி, இந்த இந்த கம்பெனியோட ஓனர் நீங்கள் தான். இந்த விஷயத்த ரெண்டு ரெண்டே கால் வருஷமா இது இவ்வளோ இழுத்துக்கிட்டு இருக்கு. இதோட பாதிப்பு ரொம்ப ஹெவியாக இருக்கு, ஒவ்வொருத்தரோட லைஃப்லையும் அந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்கள் சரி கேட்டீங்கன்னா மாணிக்கத்துக்கு என்ன வேலைன்னு இப்போ நான் சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு காலையில், அதாவது நீங்கள் சொல்கிற டேட் சொல்கிற மாதிரி இருபத்தி ஓராம் தேதி இன்னைக்கு காலையில் உங்கள் யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அவர் வந்து பெயிண்டர், உங்கள் லீடர் பெருமாள், அவங்க எல்லாருக்குமே தெரியும் பெருமாள் சிற்பக்கலை கூட வச்சிருக்காங்க கொச்சமடியில். அவங்களுக்கு கீழே போட்டிருக்க ஒரு சாதாரண பெயிண்டர், அவர் வந்து ஆர்மிக்காரெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண சிவிலியன். அவர் பேர் வந்து புவனேஸ்வர், நீங்கள் பார்ப்பீங்க. இவர் காலு உடஞ்சிருச்சு. அதாவது கால் வேலை பார்க்கும்போது, ஏன்னா கஷ்டப்பட்டு கண்டினியூவாக இருபது மணி நேரம் வேலை பார்த்துருக்காரு அவர், ஓட்டிக்கு மேலே ஓட்டி போட்டு எக்ஸ்ட்ரா வேலை பார்த்துருக்காரு. வேலை பார்த்தப்ப அப்போ தடுமாறி கீழே விழுந்து அவர் கால் உடஞ்சிருச்சு. கால் உடஞ்சி இப்போ ஃப்ராக்சர் ஆகி நிற்கிது, அவரால் நிற்க கூட முடியல. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பெயிண்டர் வேலையில நின்றுக்கிட்டு பார்க்குற வேலை. இப்போ அவரால் எந்த வேலைக்கும் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு கடந்த சில மாதங்களா. அவரால் எந்த வித வேலையும் செய்ய முடியாததால ட்ரீட்மெண்ட் ப்ளஸ் குடும்பம் அவ்வளோ வறுமையில் இருக்கு. ஈவன் அவர் ஒரு நெருக்கி உங்க யூனிக் எக்ஸ்போர்ட்ல முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காரு. நீங்க வேணா செக் பண்ணிக்கோங்க, அவங்க பெருமாள் ஐடி இருக்கு, அவர் மூலமா நெருக்கி முப்பது லட்சம் ரூபாய் அவர் மூலமா வந்திருக்கு. இன்னைக்கு டேட்டுக்கு அவருக்கு சாப்பிட வழி இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. சரியா? நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? Naveen sir, you are the responsibility person, you are the only responsibility person. ஏன்னா எம்டிங்கிற வேலையில நீங்க தான் இருக்கு. கம்பெனி மேல பணம் போட்டு தான் அவங்க போட்டிருக்காங்க. இன்னைக்கு டேட்டுக்கு அவங்களுக்கு உதவி பண்ண யாருமே இல்லை. உங்க லீடர்ட்டையும் கேட்டிருக்காங்க, உங்க டாப் மோஸ்ட் எல்லார்ட்டையும் கேட்டிருக்காங்க. கடைசியில் வேற வழி இல்லாம எனக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லும்போது நான் என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பிச்சு விட்டுருக்கேன். நான் அந்த வீடியோ மூலமாகவும் கேட்டுக்கிறேன். யாராவது இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அவரோட ஜிபே நம்பர் தரேன், இந்த இருக்கு, நீங்க டைரக்டா அவருக்கே உதவி பண்ணுங்க. உதவி சின்னது பெருசு கிடையாது. நீங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா நான் போடவே சொல்லலை. உங்களால முடிஞ்சது இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் போட முடியுமா, நீங்க பத்து ரூபாய் கூட போடுங்க. நீங்க ஐம்பது ரூபாய் போட முடியுமா, ஐம்பது ரூபா போடுங்க. நூறு ரூபா போட முடியுமா, நூறுரூவா போடுங்க. இப்போ நான் சொன்ன அந்த விஷயத்தினால இப்போ நீங்க குரூப்ல பாப்பீங்க, நம்ம குரூப்ல இருந்து நிறைய பேர் எண்ணில் அடங்காத பர்சன், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கும் மேபி, எனக்கு தெரியாது. அதுல ஒரு சில டிரான்சாக்ஷன் மட்டும் நான் போடுறேன். இது எல்லாமே என்னோட Unique Export குரூப்பால மட்டும்தான் வந்தது, வேற எந்த ரீசனும் இல்லை. இது வந்து நான் சொன்னேங்கிறதுக்காக அது காரணம் கிடையாது. அவங்க மனசுல அவர் உண்மையிலேயே கஷ்டப்படுறாரு, உண்மையிலேயே அவருக்கு உதவி பண்ணணும் அந்த ஒரு எண்ணம் இருந்ததால, அந்த ஒரு அன்பு இருந்ததால மட்டும்தான் நடந்திருக்கு. இதுதான் சார் நான் சாதிச்சது, வேற எதுவுமே கிடையாது சார். நான் வந்து பணக்காசு எதுவுமே இதுல இருந்து கேட்கல. நீங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணாலே போதும். இந்த இதுக்கு முன்னாடியே தெரியும், அவங்க சுமதி அக்கா அவங்க குழந்தை இறந்தப்ப, பொண்ணு குழந்தை இறந்தப்ப அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்பயும் நம்ம இந்த மாதிரி குரூப்ல உதவி கேட்டிருந்தோம். அப்பயும் அவங்களால முடிஞ்சது உதவி பண்ணியிருந்தாங்க. சரியா சார்? இதுதான் இந்த வாட்ஸ்அப் குரூப்போட, எங்களோட மதுரை வாட்ஸ்அப் குரூப்போட மோட்டோ, வேற எதுவுமே கிடையாது. அதாவது இல்லாதப்பட்டவங்களுக்கு எங்களால முடிஞ்ச ஒரு உதவி. ஆனா ஒரு லீடரா லட்ச லட்சமா கோடி கோடியா கமிஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலை சார், நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. சரியா? அப்படி வாங்கினவங்க இன்னைக்கு அப்படி ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவங்க, அதாவது நீங்க வந்து கடனா கொடுக்க வேணாம், அவருக்கு என்ன காசு வரணுமோ இன் ஃபியூச்சர் இன் ஃபியூச்சர் என்ன காசு வரணுமோ அதுல இருந்து கூட நீங்க மைனஸ் பண்ணிக்கோங்க. ஆனா இன்னைக்கு டேட்டுக்கு அவங்க குடும்பம் பசியும் பட்டினியுமா இருக்கு, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வெளியே ஹெல்ப் கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேற வழி இல்லை, வேற வழி இல்லாத சூழ்நிலையில என்கிட்ட அவங்க ஹெல்ப் கேட்டாங்க. என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ணது பெரிய உதவியெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன உதவி. ஆனா நீங்க சொல்ற அந்த லீடர்ஸ், the great leaders, அந்த லீடர்ஸ் என்ன உதவி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல சார். கணக்காளர் கேட்டால் கணக்காளர் கொடுக்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு நான் லீடர்ஸோட ப்ராப்பர்ட்டி லிஸ்ட் நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு அந்த ப்ராப்பர்ட்டி லிஸ்ட் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து ஒரு லீடர், பெரிய லீடர், அவங்க ஒய்ஃப் பேரில் வாங்கின இடம். இந்த இடத்தோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நெருக்கி கவர்மெண்ட் வேல்யூவே முப்பத்தாறு லட்சம், ஆன் கிரவுண்ட் வேல்யூ என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இது இதுல இருந்து எத்தனை மடங்கு அது இருக்குன்னு தெரியாது. சரி, அவ்வளோ இடத்த அவங்க வந்து விற்றுருக்காங்க. வித்துட்டு ரெண்டு கை மூணு கை மாறிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல பெரிய ஃப்ளாட் போட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க. சரியா? அது நடக்கட்டும், நம்மளுக்கு அது ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா இஓடபிள்யூ கிட்ட இந்த டீடைல்ஸ், இந்த சர்வே நம்பர் இது எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் எங்கள் லாயர் மூலமாகவும் அனுப்பிச்சி விட்டோம். டேரெக்டாக இஓடபிள்யூக்கு போகணுங்கிற அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ ஆட்டோமேட்டிக் இஓடபிள்யூ இதை விசாரித்து பார்த்துட்டு இது உண்மை இருந்துச்சு, இவங்க கரெக்டாக இது இருந்துச்சு அப்படின்னாங்கன்னா இந்த சர்வே நம்பரை அவங்க பா இஓடபிள்யூ கேஸ் கூட அட்டாச் பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து யார் வாங்கினாலும் அந்த சொத்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிடும். அப்புறம் ஏழை விட்டு தான் அவங்களால எடுக்க முடியும். ஏன்னா இது லீடர்ஸ் அவங்க ஒய்ஃப் பேரில் வாங்கின சொத்து. சரியா? இப்போ இதனால ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மக்களும் திரும்ப பாதிக்கப்பட போறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த மக்களுக்கும் யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. யாரோ ஒருத்தர் ஃபிளாட் போட்டாங்க, யாரோ ஒருத்தர் பண்ணாங்க, இந்த இடத்த வாங்கி கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கி எல்லாம் பண்ணாலும் அந்த சர்வே நம்பர் அந்த காலகட்டத்தில் வாங்கப்பட்டதுனால இந்த கேஸ் ஆட்டோமேட்டிக்காக இஓடபிள்யூக்கு மாறிடும். இஓடபிள்யூ இந்த சொத்தை வந்து டேக் ஓவர் பண்ணிடுறாங்க டிஎன்பிடி ஆக்ட் பிரகாரம். சரியா? இது பயங்கரமான ஆக்ட். தெரியலன்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க, கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைச்சாலும் தப்பிச்செல்லாம் ஓட முடியாது. அப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? இந்த சொத்தை வித்தீங்க பார்த்தீங்களா, அந்த பணத்தை நீங்கள் வெஞ்சர் கேபிட்டல் இல்லைன்னா வேற எங்கேயாவது கொடுத்துட்டீங்க, அந்த பணம் திரும்பி வருமான்னு தெரியல. ப்ளஸ் இந்த சொத்தை வித்துக்கப்ப யார் வித்தாங்களோ, யார் உங்ககிட்ட காசு கொடுத்தாங்களோ அவங்க வந்து உங்களை தான் நெருக்குவாங்க. நீங்க அப்ப சொல்லுவீங்க என்கிட்ட காசு இல்லைன்னு. சொத்துக்கு சொத்தும் இஓடபிள்யூ அட்டாச் ஆயிருச்சு, கொடுத்த காசும் இப்ப இஓடபிள்யூ வெஞ்சர் கேபிட்டல் கொடுத்ததுக்கு இஓடபிள்யூக்கு போயிடும். பிரச்சனை உங்களுக்கு தான், வேற யாருக்குமே கிடையாது. அதனால மிஸ்டர் குமரேசன் சார் அவர் காலையில குரூப்ல வந்து ஒரு எக்ஸல் ஷீட்ல வந்து அனுப்பிச்சு விட்டுருந்தாரு பிடிஎஃப். அது எல்லாருக்கும் வந்து ரீச் ஆயிருக்கும். ரீச் ஆகலனாலும் உங்க பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க நம்ம குரூப்ல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த எக்ஸல் ஷீட் படி நீங்க நிறச்சு உங்களோட கணக்கு வழக்கு என்ன கணக்கு, எவ்வளோ வாங்குனீங்க, எவ்வளோ கொடுத்தீங்க, எவ்வளோ போட்டீங்க, எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணீங்க, உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு எத்தனை பேமெண்ட் பண்ணீங்க, கேஷாக கொடுத்தீங்களா, அக்கௌண்ட்ல கொடுத்தீங்களா, அந்த ரிட்டர்மெண்ட் வித் நம்பரோட, ரெஃபரன்ஸ் ஐடி நம்பரோட, ப்ளஸ் உங்களோட குடும்பத்தில் நீங்கள் எத்தனை ஐடி ஃபேக் ஐடி போட்டிருக்கீங்க, எத்தனை ஐடி நீங்களா போட்டது, ஏன்னா கார் வரும் அது வரும்னு ஆசையில் போட்டிருப்பீங்களா, கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. அந்த ஐடி எத்தனை, அதுக்கு நீங்கள் எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, உங்கள் ஐடிக்கு நீங்களே எவ்வளோ கமிஷன் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஓவராலாக சம்மரி எடுத்து அந்த எக்ஸல் ஷீட் படி சீக்கிரமாக கொண்டு போய் குமரேசன் சார் சொல்லியிருக்க மாதிரி அங்கே கொண்டு போய் கொடுங்க. அவங்க கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க, அதோட உண்மைத்தன்மை என்னன்னு ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிட்டு மிஸ்டர் நவீன் அவர் உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாரு. அதனால அவர் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து அந்த கணக்கு வழக்கை பார்த்து உங்ககிட்ட ப்ளஸ்ல இருக்கா, உங்ககிட்ட மைனஸ்ல இருக்கா, நீங்க சொல்றது உண்மையா பொய்யா, இந்த மாதிரி டிட்டெயில்மெண்ட்ஸ் ஃபுல்லாக ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணிட்டு ஒரு ஓவரால் சம்மரி ரெடி பண்ண முடியும் அப்பதான். இல்லைன்னா இந்த கேஸ் இழுத்துக்கிட்டே தான் போகும். நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இந்த கேஸ் இப்படியே தான் போக போகுது அப்படின்னு. இஓடபிள்யூ ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் அரெஸ்ட் ஆகி உள்ள போக வேண்டியதுதான். அப்புறம் உள்ள போய் உட்காந்து கம்பி தான் எண்ணுவீங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நான் லாயரை பார்த்துட்டேன், நான் வந்து பெயில் கேட்டிருக்கேன், நான் வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டேன், முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டேன், எனக்கு எப்படி பெயில் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு. ரொம்ப நாள்லாம் ஓடாது சார். தப்பு பண்ணியிருக்கீங்க நீங்க, கன்ஃபார்மா தெரியும், எல்லாருமே தப்பு பண்ணியிருக்கீங்க. ஆனா தப்பிச்சிடலாம்னு நினைக்காதீங்க, தப்பிக்கவே முடியாது. தப்பு பண்ணீங்கன்னா தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதனால ப்ளீஸ் காலம் கடத்தாம தயவு செஞ்சு நீங்க வந்து கணக்கு வழக்கு ஒப்படைங்க, மக்கள் பக்கம் வந்து நில்லுங்க. இஓடபிள்யூக்கு போய் உங்களோட கரெக்டான கணக்கு வழக்கு கரெக்டான இதை கொடுங்க. ஏன்னா ரொம்ப நாள் நீங்கள் வந்து வெஞ்சர் கேபிட்டல் அந்த கேபிட்டல் இந்த பணம் வந்துடும் அந்த பணம் வந்துடும் ஏமாற்ற முடியாது. இப்போ வெஞ்சர் கேபிட்டல்ங்கிறது சோழி முடிஞ்சுச்சு, சரியா? எல்லாருக்குமே தெரியும் வெஞ்சர் கேபிட்டல் இனிமேல் வர போகிறது இல்லை. நீங்கள் வந்து நம்ம நீலமேக சார்ட்ட சொல்லி அந்த இமெயில் போட்டு வெஞ்சர் கேபிட்டலை கேன்சல் பண்ண சொல்லுங்கள். வெஞ்சர் கேபிட்டல் கட்டின அமௌண்ட்டை என்ன பண்ணணும்னு பார்த்து மக்களுக்கு ஓரளவு பிரித்து கொடுக்க பாருங்கள். யார் யார் எவ்வளோ போட்டிருக்காங்களோ கொடுத்து பிரித்து கொடுக்க பாருங்கள். இல்லாட்டினா பிரச்சனை உங்களுக்கு தான். வெஞ்சர் கேபிட்டல் வராதால அது கட்டின அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு உங்களுக்கு தெரியும். அந்த அமௌண்ட்டு வந்துச்சுன்னா அதை மக்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு அந்த கணக்கு வழக்கை நீங்கள் பத்திரமா வச்சுருங்க. இஓடபிள்யூல கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிங்க. கோர்ட்டு டைரக்ஷனில் நீங்கள் பண்ண முடியும் இதை. அவங்கள நவீன் சார் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, கணக்கு வழக்கு சீக்கிரமாக கொடுத்துட்டீங்கன்னா எம்டி நவீன் சார் சொன்ன மாதிரி கோர்ட்டு டைரக்ஷனில் வச்சு நம்ம பேசி இதை கணக்கு வழக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம். உங்ககிட்ட இருக்க காசை நீங்கள் வெளியே எடுங்க. ஏன்னா யாருக்குமே சம்பாரிச்ச காசை வெளியே எடுக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்ல சப்சபடி முக்கியமான ஒரு பிரச்சனை எதுனா, இப்போ நான் ஒரு மூணு கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டேன், என்கிட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு கணக்கு கேட்குறீங்கன்னா நான் கணக்கு கொடுக்க மாட்டேன். கணக்கு கொடுத்தாலும் தப்பு தப்பாக தான் கணக்கு கொடுப்பேன், ப்ளஸ் மைனஸில் தான் கணக்கு கொடுப்பேன். எந்த ஒரு லீடராவது என்கிட்ட இவ்வளோ ப்ளஸில் இருக்குது சார், கம்பெனிக்கு நான் இவ்வளோ கொடுக்க ரெடி சார், இந்தாங்க சார் அப்படின்னு சொல்லி டேபிள் மேலே கணக்கு எடுத்து வைக்கிறீங்களா? யாரு கொடுத்தாலும் கம்பெனி தான் எனக்கு கொடுக்கணுன்றீங்க. சரி ஓகே, அதுவே உண்மையாக இருக்கட்டும். இந்த பக்கம் நவீன் சார்ட்ட கேட்டா என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை, என்கிட்ட அஞ்சு பைசா கிடையாது, எல்லா காசுமே நான் லீடருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை சார். இந்த விஷயம் யாருக்காவது புரிஞ்சுன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு ஐடி போடுறாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாயோ இல்லை அஞ்சு லட்ச ரூபாயோ ஐடி போடுறாங்க அப்படின்னா அது கேஷாவே கொடுக்கட்டும், அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் கேஷாவே இருக்கட்டும். அந்த கேஷ் டிரான்சாக்ஷன்ல ஸ்பாட் கமிஷன் போக, அதாவது ஸ்பாட் கமிஷன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் போக மிச்ச காசை எங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க? இப்போ நீங்கள் பார்ப்பீங்க இந்த பணம் எவ்வளோ வந்துச்சு, ஒரு சின்ன சாம்பிள் தான். இந்த மாதிரி நிறையா ஃபோட்டோஸ் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. நம்ம இஓடபிள்யூ கொடுத்துட்டோம். கத்த கத்தையா கத்த கத்தையா மூட்டை மூட்டையா அட்டைப்பட்டி பாக்ஸ் அடுக்கி அடுக்கி கார்ல போன போட்டோஸ் நிறைய இருக்கு. சரியா சார்? யாரும் நினைக்க வேணாம், எந்த லீடர்ஸும் நினைக்க வேணாம். எல்லா சைட்ல இருந்து எங்ககிட்ட நிறைய இருக்கு. இது நாங்கள் லாயருக்கும் கொடுத்துட்டோம், பிளஸ் இஓடபிள்யூக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். இந்த கார் யார் கார்ல வச்சு எடுத்துட்டு போனீங்க, யார் எடுத்துட்டு போனா, எங்கெங்க எடுத்துட்டு போனீங்க, வாங்கினது யாரு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் போட்டோஸ் நிறைய எடுத்து வச்சிருக்காங்க. இது உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கு தெரியாம இந்த மாதிரி நிறைய போட்டோஸ் இருக்கு, நீங்க பாப்பீங்க. இவ்வளோ பணத்தை எங்க சார் கொண்டு போய் போட்டீங்க? கரையான அரிச்சு போச்சு. அப்ப இந்த காசெல்லாம் யார்கிட்ட போச்சு? யாரோ ஒருத்தருக்கு போயிடுச்சு. சரி ஓகே, அது நவீன் சாராவே இருக்கட்டும். இப்ப நவீன் சார் இந்த காசு வாங்கி என்ன பண்ணீங்க? குழி தோண்டி போச்சுட்டீங்களா? இல்ல இல்ல, எங்கேயோ தானே போட்டு வச்சிருக்கீங்க. ஒன்று அக்கௌண்ட்ல போட்டிருக்கணும், இல்லை எங்கேயோ கொடுத்து வச்சிருக்கணும், இல்லை ஏதாவது பண்ணிருக்கணும். ஏன்னா நீங்க அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணா டேரக்டா அவங்களுக்கு பண்ணிருந்தாங்க. பை ஹேண்டா வாங்கின கேஷை லீடர்ஸ் அவங்க கமிஷன் எடுத்தது போக மிச்சம் இருக்க அமௌண்ட்டை கார்ல ஏற்றி அனுப்பிச்சு விட்டாங்களா, அந்த பணம் எங்க போச்சு? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு சார். நீங்க தப்பிச்செல்லாம் போக முடியாது. ஏன்னா மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் எவிடன்ஸ் இருக்கு, வீடியோ இருக்கு, ப்ரூஃப் இருக்கு. ஏன் சார் இன்னமும் ஒழுங்கி ஒழுங்கி இருக்கீங்க? உண்மையை வந்து சொல்லுங்க, உண்மையை வந்து செய்யுங்க. அவர் நவீன் சார் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காரு, இந்த பக்கம் லீடர் சொல்றாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி முடிங்க சார். ஒரு ஆஃபீஸ் மாதிரி செட்டப் ரெடி பண்ணுங்க, கணக்கு வழக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க. யாரு அதிகமா சம்பாரிச்சிருக்கா, யாரு கம்மியா சம்பாரிச்சிருக்கா, இந்த உண்மைத்தன்மையை எடுங்க, லிஸ்ட் எடுங்க. அதிகமா சம்பாரிச்சவங்கள்ட்ட இருந்து பேசி வச்சு அவங்கள்ட்ட இருந்து எவ்வளவு வாங்க முடியுமோ வாங்குங்க அன்பா. அவங்க கணக்கு வழக்கு கொடுப்பாங்க. சொத்து இருந்தால் சொத்தை வீங்க. அன்னைக்கு வாங்கி போட்ட சொத்து மூணு வருஷம் கழிச்சு கொஞ்சம் கூட தான் போக போகுது. அப்போ அந்த கூடின காசை நீங்க எடுத்துக்கோங்க, அசல் காசு மட்டும் திருப்பி கொடுங்க. சரியா? மக்கள் வந்து வட்டி இல்லாம அவங்க போட்ட காசு தான் திருப்பி கேட்கறாங்க. அதுவும் அவங்களுக்கு நீங்க வட்டி கொடுத்ததெல்லாம் மைனஸ் பண்ணிட்டுக்கோங்க, அசலை திரும்பி கேட்கறாங்க. அதுவே உங்களால கொடுக்க முடியாதுன்னா அதோட பாதிப்புகளையும் அதோட விளைவுகளையும் நீங்க தான் சந்திக்க நேரும். வேற யாருமே இதுக்கு காரணம் கிடையாது. ஒன்லி ஃபார் லீடர்ஸ் மட்டும்தான். ஏன்னா கூவி கூவி வித்தது ஃபுல்லா லீடர்ஸ். இப்போ லீடர்ஸ் தான் வந்து சொல்லி ஆகணும், அவங்க வாங்கின கேஷை கமிஷன் போக மிச்சம் யார் யாருக்கு கொடுத்தீங்க? நீங்க கீழே செட்டில்மெண்ட் பண்ணீங்கன்னா செட்டில்மெண்ட் கணக்கு நீங்க தான் எழுதிருக்கீங்க. அப்ப நீங்க எழுதிருக்கீங்கன்னா அந்த கணக்கு வழக்கு ஓப்பனா வந்து கொடுங்க. நீங்க தானே உண்மையா தானே இருக்கீங்க, நீங்க வந்து பொய் கிடையாதுல்ல, ஏமாத்து வேலை கிடையாதுல்ல. இப்ப அதாவது நவீன் சார் இல்லாதப்ப சொல்றது நவீன் சார் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டாரு, நாங்களாம் நவீன் சார்ட்ட பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு. நவீன் சார் இருக்கும்போது மூஞ்சிக்கு நேரம் வந்து சொல்லுங்க, உங்ககிட்ட நான் இத்தனை கோடி கொடுத்தேனே, யா நீங்க தானே காரில் எடுத்துட்டு போய் கொடுத்தீங்க, கணக்கு எல்லாமே கொடுத்துட்டு வந்தீங்க, அப்ப சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேன்றீங்கன்னா அவரும் வச்சிருக்காரு, நீங்களும் வச்சிருக்கீங்க. அவர் உங்களை சொல்றாரு, நீங்க அவரை சொல்றீங்க. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால தயவு செஞ்சு நவீன் சார் அவரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அவர் குமரேசன் சார்ட்ட இருக்குன்னு இருக்காரு. அதை போய் செக் பண்ணுங்க. அது கரெக்டா தப்பா என்ன ஏதுன்னு, எவ்வளோ இன்புட் ஆயிருக்கு, எவ்வளோ அவுட்புட் ஆயிருக்கு, என்ன ஏதுன்னு ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு உங்க கணக்கில் கொண்டு போய் கொடுங்க. சீக்கிரமா இந்த Unique Export பிரச்சனையை சீக்கிரமா முடிங்க. மக்கள் ஃபுல்லாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் அமைதியா இருக்கிற வரைக்கும் தான் இது வந்து இப்படி போயிட்டு இருக்கும். மக்கள் ஆவேசப்பட்டாங்க, மக்கள் ஆத்திரப்பட்டாங்கன்னா உங்களால நினைச்சாலும் எதையும் செய்ய முடியாது. ரொம்ப நாள் இப்படியே தப்பிக்க முடியாது. அதையும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எனக்கும் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டுக்கும் இவ்வளவுதான் சம்மந்தம், வேற எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னொருத்தர் மாதிரி நான் காசு வாங்கிட்டு ஒன்றும் வேலை பார்க்கல. என் தொண்டை தண்ணி கட்டி ப்ளஸ் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் தெரியாமையும் எவ்வளோ உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தெரிஞ்சு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரியா சார்? முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப பேர் வந்து பில்டப் பண்றது, இவர் வந்து யூடியூப்ல லட்ச லட்சமா வருமானம், இப்போ என் யூடியூப் வருமானத்தை நான் போடுறேன், ஒரு வருஷத்துக்கான வருமானத்தை போடுறேன், எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. மொத்தமே பதிமூணு டாலர் தான், ரொம்பலாம் இல்லை. ஒரு டாலரோட விலை என்னன்னு நம்ம நம்ம நவீன் சாருக்கு தெரியும், எண்பத்தஞ்சு ரூபாக்குள்ளதான் ஒரு டாலர். பதிமூணு டாலர்னா டோட்டலாகவே ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் ஒரு வருஷம் வருமானம். என்னோட ஒரு வருஷம் வருமானம் ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான். அதுவும் நான் சொல்லிட்டேன், நூறு டாலர் வந்தால் தான் விட்ரால் பண்ண முடியும். அதிகமாக வந்துச்சுன்னா நூறு டாலருக்கு வந்துருச்சு அப்படின்னா விட்ரால் பண்ணி நம்ம செந்தில் சார்ட்ட கொடுத்துட்றேன் நான் சொல்லிட்டேன். எவ்வளோ வந்தாலும் எட்டாயிரம் ரூபாய் வரும், எட்டாயிரம் ரூபாய் வந்தால் நான் செந்தில் சார்ட்ட கொடுத்துட்றேன். ஏன்னா ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணணும் தான். நான் ஒன்றும் யூடியூப்ல லட்ச லட்சமாக ஒன்றும் சம்பாரிச்சு ஒன்றும் வீடு கட்ட போகிறதில்ல. சரியா சார்? ஆல்ரெடி எனக்கு கவர்மெண்ட் பென்ஷன் வருது, என் சம்பளம் வருது, அதுலேயே நான் நிம்மதியாக இருக்கேன், எந்த கஷ்டமும் இல்லாமல். யாரையும் ஏமாத்திலாம் பொழைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இது சொல்றேன்னா, ரொம்ப பேருக்கு டவுட்டா இருக்கு, இஎஸ்எம் தம்பிஸ்க்கு என்ன வைத்த வலிக்குது, இஎஸ்எம் தம்பிஸ்க்கு ஏன் இதுன்னு. நான் நேர்மையான ஆளு, சுத்தமான ஆளு, எவன் சொல்றதுக்கும் வழங்க மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எவனுக்காகவும் கிடையாது. உண்மையை மட்டும்தான் உரைக்க சொல்லுவேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வித் எவிடன்ஸோட. எனக்கு வேற எந்த அவசியமும் கிடையாது. சரியா சார்? இப்போ நான் ரெண்டு மூணு நாளாக ஒரு வீடியோ போட்டதால அதனால எவ்வளோ சுற்றி வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆனாலும் உண்மை எது பொய் எது முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. பணம் போட்டது நீங்கள், ஏமாந்தது நீங்கள். அப்போ நீங்கள் தான் இந்த களத்தில் நின்று போராடணும். போராடுறவங்க கூப்பிடுறாங்க, போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போங்க. பணம் வரணும்னு நினச்சிங்கன்னா போங்க. பணம் வரல எனக்கு வேணாம் சார், இன்னொருத்தர் எனக்காக போராடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த இதுக்கும் வர வேணாம். சரியா? உங்களுக்கு பதிலாக அவங்க சாப்பிட முடியாது. நீங்கள் சாப்பிடணும்னா நீங்கள் தான் தட்டெடுத்து வச்சு நீங்கள் தான் சாப்பிடணும். உங்களுக்கு பதிலாக சாப்பிட்டா பசி ஆறாது. அப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா நீங்கள் தான் போகணும். இன்னொருத்தவங்க வந்து போராடி உங்களுக்கு வாங்கிலாம் தரமாட்டாங்க. அவங்க வந்து போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, போராட்டத்தை ரெகுலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் களத்தில் இறங்கி போராடுறது ஒவ்வொருத்தரும். இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு வாட்ஸ்அப்பில் கத்தினாலே வந்து நினச்சா வருமா? வராது. அப்போ களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். இன்னொருத்தர் வந்து நமக்காக போராடி நான் வாங்கி தருவான்னு நினைக்காது. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைச்சா யாருமே அங்கே வரமாட்டாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் வரணும். ஒவ்வொருத்தரும் வந்து செஞ்சாதான் அது வந்து நிற்கும். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட இருக்க ஒற்றுமை மட்டும்தான். இப்போ ஒருத்தருக்கு உதவி பண்றதுக்கு எப்படி நீங்க ஒற்றுமையா வந்தீங்களோ அதே மாதிரி உங்களோட பணத்தை வாங்குறதுக்கும் நீங்க ஒற்றுமையா வந்து போராடுங்க, சட்டப்படி போராடுங்க.
அமைதியான முறையில் போராடுங்க. சட்டத்தை என்றைக்குமே கையில் எடுக்கக்கூடாது. சட்டம், கோர்ட், நீதி இதுதான் வாழ்க்கையில வந்து ஜெயிக்கும். உண்மைதான் ஜெயிக்கும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தடுமாறும், உண்மைதான். உண்மை வந்து தடுமாறும். ஏன்னா பணத்தால் அடிப்பாங்க, அதிகாரத்தால் அடிப்பாங்க, எல்லா இடத்துலையும் விளையாடுது. அது எல்லாமே தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனால் கடைசியில எவ்வளோ காசு வாங்கியிருந்தாலும் எவிடன்ஸ் மாட்டுச்சுன்னா எனக்கு தெரியாதுன்றுவாங்க. இதுதான் உண்மை, சரியா? அதனால எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. அதனால நம்புங்க, நம்பிக்கை வைங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, வேற எதுவும் கிடையாது, சரியா? நான் வந்து லீடர்ஸ் ரொம்ப குறை சொல்லிட்டேன், நவீன் சார் ரொம்ப குறை சொல்லிட்டேன், அப்புறம் வேற மற்ற இடத்த குறை சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. என் நோக்கம் குறை சொல்றது கிடையாது. நீங்கள் வந்து கணக்கு வழக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க, நீங்கள் வந்து செய்ய மாட்டேன்றீங்கன்னு எண்ணம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. வேற என்ன வாக்கிய தரப்புக்கு தர கிடையாது, மாமன் மச்சான் தகராறு கிடையாது, சரியா சார்? பாதிக்கப்பட்டவங்களும் இங்கே வந்து கணக்கு வழக்கு கொடுங்க, செட்டில்மெண்ட் பண்ணுங்க, செட்டில்மெண்ட் பண்ண ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் யூனிக் எக்ஸ்போர்ட்டை பற்றி எந்த வீடியோவும் போட மாட்டேன். இதுக்கு அப்புறம் போட்ட வீடியோ நான் டெலிட் பண்ணிடுறேன், எனக்கு அது அவசியமே கிடையாது, சரியா சார்? முதல்ல அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. யாருக்கும் இந்த வாக்கிய வரப்பு தகராறுலாம் கிடையாது. வேற ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்றது கரெக்டாக தப்பான்னு நீங்கள் சொல்லுங்க, சரியா? மக்களுக்காக தான் நானும், வேற எதுக்காகவும் கிடையாது. நான் ஒன்றும் யூடியூப்ல பெரிய வீடியோ போட்டு லட்ச லட்சமாக கோடி கோடிலாம் சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் யூடியூப்ல ஆரம்பிக்கல. நான் என் மக்களுக்கு ஏதாவது நாலு விஷயங்கள் முன்னாள் ராணுவ வீரருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் யூடியூப் ஆரம்பிச்சேனே தவிர ப்ரொஃபஷனல் யூடியூபர்லாம் கிடையாது, சரியா? ஒரு ஸ்டுடியோ வச்சு ஒரு ரன் பண்ணி நாலு பேருக்கு வேலை கொடுத்துலாம் கிடையாது. நானே கேமரா பிடிக்கிறேன், நானே கத்துறேன், நானே எடிட் பண்ணுறேன், நானே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க, சரியா சார்? வேற எதுவும் என்னை பற்றி தெரியலனா என் ஃபோன் நம்பர் இருக்கு, வாங்க நான் சொல்கிறேன். லீடர்ஸ்க்கும் என் ஃபோன் நம்பர் தெரியும், ரமேஷ் சாருக்கு என் ஃபோன் நம்பர் தெரியும், எல்லாருக்குமே என் ஃபோன் நம்பர் தெரியும், சரியா சார்? வேற ஏதாவது குத்தம் குறை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா வந்து சொல்லுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் திருத்திக்கிறேன், சரியா sir? Thank you, thank you very much.